லார்ட். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் சொல்லி கூறப்பட்டிருக்கு. என்ன கூறப்பட்டிருக்குன்னா, இயேசு வந்து சிலுவையில் அறையிறாங்க. அதனால் அவன் என்ன பண்ணுறாரு, மனுஷரை பிரியப்படுத்துறதுக்கு அவர் மனசு வைக்கிறார். சரிங்களா? நம்ம வந்து எப்படி இருக்கோம்? கர்த்தரை பிரியப்படுத்துகிறோமா இல்லை மனுஷரை பிரியப்படுத்துகிறோமாங்கிறதான் இன்னைக்குரியது. ஏன்னா சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. சாமுவேல் ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி ஆறில் அப்படி கூறப்பட்டிருக்கு. அப்போ மனுஷருக்கும் அவர் பிரியமாக நடக்காரு, கர்த்தருக்கும் பிரியமாக நடக்காரு. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, பிலாத்து மனுஷரை பிரியப்படுத்துகிறார். கர்த்தரை பிரியப்படுத்துறது பிரியப்படுத்துனது யாரு? சாமுவேல். அப்போ அவரை பிரியப்படுத்துகிற மாதிரி அவர் வாழ்கிறாரு. சாமுவேல் தீர்க்கதரிசியாக பின்னாட்களில் மாறினார். ஆனால் அவர் சிறு குழந்தையில என்ன பண்ணுறாருன்னா கர்த்தரை பிரியப்படுத்துகிறார். அநேக காரியங்கள் வந்து கர்த்தருக்கு வந்து பிரியமாய் அவர் வந்து நடந்து கொள்கிறார். ஆனால் நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? அநேக காரியத்தில் மனுஷரை பிரியப்படுத்துகிறோமா? எப்படி கேட்குறேன்னா, ஒருத்தவங்க வந்து உங்களை சினிமா பார்க்க கூப்பிட்றாங்க, ஓகே நான் வரேன், அதை வந்து மனுஷரை பிரியப்படுத்துறது, கர்த்தரை நம்ம வந்து துக்கப்படுத்துறது. ஒரு பாவம் செய்கிறதுக்கு பாவம் செய்யும்போது மனுஷன் கூட இருப்பாங்க. நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்கள், நீங்கள் தனியாக தான் இருப்பீங்க. கர்த்தரை கர்த்தரும் நீங்களும் மட்டும்தான் இருப்பீங்க. ஒரு காரியம் வந்து நீங்கள் வந்து அவர் அவரை நீங்கள் பிரியப்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்னாலும் சரி யாருனாலும் சரி. ஆனால் கர்த்தரை பிரியப்படுத்துங்க, கர்த்தர் உங்களை விட்டுட்டு போக மாட்டார். சரிங்களா? உங்களோட கூட தான் இருப்பாங்க. அப்போது நீங்கள் மனுஷரை பிரியப்படுத்தாமல் கர்த்தரை பிரியப்படுத்துங்க. ஏன்னா பிலாத்து மனுஷரை பிரியப்படுத்தி இயேசுவை சிலுவையில் வரினால் அடிப்பித்து வந்து ஒப்பு கொடுக்காரு அறையும்படி. ஆனால் சாமுவேல் வந்து எப்படி நடக்காருன்னா பிரியமாய் நடந்து கொள்கிறார். அதே போல் நீ எனக்கு பிரியமானவன் சொல்லி யாரை சொல்லியிருப்பாருன்னா தானியேலை கூறியிருப்பார். தானியேல் வந்து ஆனால் எல்லா காரியத்துலையும் எப்படி இருப்பாருன்னா பிரியமாக இருப்பார் ஆண்டவருக்கு. எப்படி சொல்கிறாருன்னா, நான் ராஜாவுக்கு முன்பாகவும் என் தெய்வத்துக்கு முன்பாகவும் நான் என்ன பண்ணேன், நியாயக்கேடு செய்ததில்லை, நான் அவருக்கும் மன உண்மையாக இருந்தேன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கும். ஆனால் நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? அவரை நம்ம பிரியப்படுத்துகிறோமா? பிலாத்துவை போல இல்லாமல் தானியேல் அண்ட் சாமுவேலை போல் நம்ம எப்படி இருப்போம்னா கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்வோம். நீங்கள் வந்து நிறைய மனுஷங்களை பிரியப்படுத்துகிறவங்களா இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன பிரியப்படுத்து, நான் உன்னை வந்து விடமாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.